ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்தியம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆத்தியம் எப்படி அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருகிறார், மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்கிறார், அதுதான் முக்கியம். அதே போல்தான் சிவபாபா நாம் பிராமண குழந்தைகளுக்கு எவ்வளவு உதவி செய்கிறார், எவ்வளவு கருணை பொழிகிறார், எவ்வளவு ஞானங்களை கொடுக்கிறார், எவ்வளவு யோகத்தை செய்ய வைக்கிறார், எவ்வளவு படிப்பை படிப்பிக் கொண்டிருக்கின்றார். தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டி முக்தி, ஜீவன் முக்திக்கு நம்ம வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதுபோல இந்த கதையில் நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மோகினி ராணி அந்த பழைய காதலனை மணந்து கொண்டார். அந்த மொகாகா அந்த மோதிரத்தில் தண்ணீரை கரைத்து குடித்த பிறகு திரும்ப அந்த வாலிபன் மீது இரக்கம் வந்து அவரை ஏற்றுக்கொள்கின்றார். ராணிக்கு திடீரென்று நல்ல புத்தி வந்து விட்டது போல இருக்கிறது என கூறி லேசாக சிரித்தார் ஆத்திம். நேற்று நாம் பார்த்தோம், எல்லாம் உங்களால் வந்த வினைதான் அப்படி என்று கூறி கலகலவென்று சிரித்தாள் அந்த மோகினி ராணி. தன் பக்கத்தில் இருந்த வாலிபரை ஆத்திமிக்கு சுட்டி காட்டி, இவரை என் கணவராக ஏற்றுக்கொள்ள தீர்மானித்து விட்டேன். அதற்காக இப்பொழுது என் பெற்றோரை சந்தித்து அவர்களுடைய சம்மதத்தை பெற்று கல்யாணத்தை விரைவிலேயே நடத்திவிடப் போகிறேன். நான் வரும் வரை நீங்கள் இங்கே இருங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய தாதியார், அதாவது சிலர் அழைத்து கொண்டு அந்த அல்கா மலையை நோக்கி பறந்து சென்றாள். அல்கா மலை அடைந்த மோகினி தன் தாயை சந்தித்து தன் விருப்பத்தை சொன்னாள். அதற்கு அவள் சம்மதித்து தகப்பனாரையும் கேட்டுவிடும்படி கூறினார் அவருடைய அம்மா. அதன்படி ராணி அல்கன்பரி தன்னுடைய தகப்பனாரை கண்டு தன் விருப்பத்தை சொன்னார். விரும்பியவனை மணந்து கொள்ள தந்தையை அனுமதித்து விட்டார். உடனே என்ன செய்தார்? உடனே அந்த வனத்திற்கு ஆளை அனுப்பி தன்னுடைய காதலையும் சரி ஆத்தியமையும் சரி விரைவில் அழைத்து வர கட்டளையிட்டாள் அந்த மோகினி ராணி. குறித்த நேரத்தில் அல்கன்பரி என்ற அந்த மோகினி பெண்ணுக்கும் அந்த சிப்பாய் வாலிபனுக்கும் கல்யாணம் மங்களகரமாக சிறப்பாகவும் நடந்தேறியது. பிறகு ஏழு நாட்கள் வரை அங்கே தங்கியிருந்து விட்டு அங்கிருந்து கிளம்பி ஹிம்யூர் அந்த மலை பிரதேசத்திற்கு புறப்பட ஆயத்தமானார் ஹாத்திம். எவ்வளோ பிரச்சனை சமாளித்தார் பாருங்கள். சிப்பாய் அந்த வாலிபனுடைய ஆத்திமுடைய பாதங்களில் விழுந்து தன்னுடைய நன்றி அறிதலை சமர்ப்பித்தான் அந்த சிப்பாய் வாலிபன். முன்பு துன்பக் கடலில் தவித்த அவன் கண்களில் ஆனந்தம் ஜொலித்தாலும் அதே நேரத்தில் பிரிவு அந்த துயரினுடைய கண்ணீரும் கரைபுரை ஓடியது. மோகினி ராணியும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டாள்.
இருவரிடமும் விடை பெற்று கொண்டு புறப்பட ஆத்திம் தயாரானார். அப்பொழுது மோகினி ராணி அவரை நோக்கி, நீங்கள் போகும் இடத்தை தெரிவித்தால் மிக சீக்கிரத்தில் உங்களை அங்கு கொண்டு போய் சேர்க்க நான் ஏற்பாடு செய்வேன் அப்படின்று அன்போடு அந்த மோகினி ராணி கேட்டார். ஹிம்யூர் என்ற மலை பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும் என ஆத்திம் சொல்ல, மோகினி ராணி தன்னுடைய தாதியாரை அழைத்து அவரை குறிப்பிட்ட பிரதேசத்தில் கொண்டு சேர்க்கும்படி கட்டளையிட்டாள் மோகினி ராணி. ஒரு பகலும் ஒரு இரவும் கழிந்த பிறகு மோகினி பெண்களுடைய உதவியால் பறந்து வந்த ஆத்திம், அதாவது ஹிம்யூர் அந்த மலையடிவாரத்தை அடைந்தார். அந்த பிரதேசத்தில் காலடி வைத்ததுமே ஒரு குரல் கேட்டது. அதாவது எந்த குரலை நாடி வந்தாரோ அந்த குரலை இப்பொழுது கேட்டார் ஆத்திம். அதை கேட்டு ஆனந்தம் அடைந்து மோகினி பெண்களுக்கு நன்றி செலுத்தி அனுப்பிவிட்டு மலையை நோக்கி நடந்தார். அதாவது யாருக்கு தீங்கும் செய்யாதே, அப்படி செய்தால் அது உன்னையே வந்து சேரும். அதான் அந்த கூக்குரல். சப்தம் வந்த திசையை நோக்கி முன்னேறி சென்றார் ஆத்திம். கொஞ்ச தூரம் சென்றதும் குகையொன்று அவர் கண்ணிலே பட்டது. அந்த குகையில்தான் அந்த சப்தம் வந்து கொண்டிருந்தது. அதற்கு ஏற்றாற் போல என்ன செய்தார் அவரு? அங்கு போய் சேரவும் சரி, அந்த குரல் அந்த குகையிலிருந்து கேட்கவும் சரியாக இருந்தது. ஆகவே அந்த குகையை நெருங்கி சென்றார் ஆத்திம். அந்த குகையின் அருகே ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தினுடைய கிளையில் ஒரு இரும்பு கூண்டு தொங்கிக் கொண்டு இருப்பதை கண்டார். அந்த கூண்டிலிருந்து தான் அந்த துயர மிக்க சப்தம் வருகிறது என்பதையும் அவர் புரிந்து கொண்டார். தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருந்த அந்த இரும்பு கூண்டை அண்ணாந்து பார்த்தார் ஆத்திம். என்ன ஒரு ஆச்சரியம்! ஒரு மனிதன் அதனுள் அடைப்பட்டு கிடந்தான். அந்த மனிதன் எதற்காக இப்படி தன்னந்தனியான காட்டிலுடைய கூண்டில் அடைக்கப்பட்டு அந்த மரத்திலே தொங்க விடப்பட்டிருக்கிறான் என்று புரியாமல் சிறிது நேரம் திகைத்து போயே விட்டார். உள்ளே அடைப்பட்டு கிடந்தவனை குரல் கொடுத்து கூப்பிட்டு, பரிதாபத்துக்குரியவனே, இந்த கதிக்கு நீ ஏன் இப்படி ஆளானீர்? உமது வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வாக்கியங்களுடைய கருத்து தான் என்ன என்று அன்புடன் கேட்டார். அதற்கு அந்த கைதி இப்படி சொன்னார், அதை ஏனையா நீ கேட்கிறத போயிட்டு அதை கேட்டு நீ என் குறையை தீர்க்கவா போகிறீர்கள்? என் குறையை கேட்டு அதற்கு பரிகாரம் தேடுவதாக வாக்களித்தா சொல்லுகிறேன் என்று நிபந்தனை விதித்தான் அந்த பரிதாபத்துக்குரிய அந்த கூண்டில் அடைப்பட்ட மனிதன்.
அதை கேட்ட ஆத்திம் அந்த கைதினுடைய அவர் பால் மனமிறங்கி அப்படி ஆகட்டும் என்று பிரமாணம் செய்து சொன்னார். கைதி தன் விசித்திர கதையை இப்படி சொன்னார். எப்படி? நான் ஒரு புகழ்பெற்ற வியாபாரி, ஒருவனுடைய ஒரே மகன் நான். என் பெயர் ஷமீர். எனக்கு வயது வந்த சமயத்தில் என்னுடைய தந்தை இந்த நகரத்தை கட்டி முடித்தார். அதற்கு என் பெயரையும் சூட்டினார். என் மேல் அளவு கடந்த அன்பும் பாசம் கொண்டிருந்த என்னுடைய தந்தையார் வியாபார சம்பந்தமாக கடல் பிரயாணத்தை ஏற்றார். அவர் போகும்போது சகல நிர்வாகத்தை என்னிடம் ஒப்புவித்து சென்றார். காசை கரியாக்குவதிலே சமர்த்தன் என்று பெயர் வாங்கியவன் நான். ஆகவே என் கைக்கு அதிகாரமும் சரி பொக்கிஷமும் மாறியதும் பணத்தை பஞ்சு போல பறக்க விட்டேன். இதற்கிடையில் கடல் பிரயாணம் சென்றிருந்த என் தகப்பனார் கப்பல் மூழ்கியதால் கடலுக்குள் மூழ்கினார் அவர். இத்துன்ப செய்தியை கேள்விப்பட்ட போது என் சொத்துகள் எல்லாம் அநேகமாக கரைந்து விட்டது. அதே நேரத்தில் இந்த திடுக்கிடும் செய்தி வந்ததால் செய்வதென்று தோன்றாமல் நான் திகைத்தே போனேன். எல்லாம் போய்விட்டது. என் தகப்பனார் என் வீட்டுக்குள் எங்கே ஓரிடத்தில் பொன்னும் பொருளும் மறைத்து வைத்திருப்பதாக எப்பொழுதோ அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் வீடெல்லாம் புதையலை தேடி பார்த்தேன். எங்கெங்கு தேடியும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் நான் கடைவீதி பக்கமாக திரிந்து கொண்டிருந்தேன். அப்போது யாரோ ஒரு பக்கீர் ஏதோ குரல் கொடுத்து சென்றதை கேட்டு திரும்பி நான் பார்த்தேன். யாராகிலும் செல்வத்தை பறி கொடுத்திருந்தாலோ அல்லது இழந்து போயிருந்தாலோ அந்த செல்வத்தை நான் கண்டுபிடித்து தருவேன். ஆனால் அந்த செல்வத்தில் நாலில் ஒரு பங்கை எனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று அந்த முதியவர் சப்தம் போட்டு கூவி கொண்டே சென்றார். உடனே என்ன செய்தார் அந்த ஷமீர்? ஓகே, என்னுடைய தந்தையின் புதையலை பற்றிய சபலம் மீண்டும் தலை தூக்கியது. உடனே அந்த முதியவரை கூப்பிட்டு அவர் கூறக்கூடிய நிபந்தனைக்கு நான் கட்டுப்படுவதாக கூறி என் வீட்டுக்கு அழைத்து சென்றேன். சிறிது நேரம் அந்த கிழவர் ஏதோ புள்ளி விவரங்களை எல்லாம் போட்டு கணித்து விட்டு பிறகு ஒரு மூலையை தோண்டினார். நான் அடைந்த ஆச்சரியத்திற்கு அளவே இல்லை. அங்கே மதிப்பிட முடியாதபடி பொன்னும் சரி வெள்ளியும் சரி நவரத்தினங்களும் சரி மின்னிக் கொண்டிருந்தன. அப்பொழுதே எனக்கு ஒரு விபரீத புத்தியும் தலை தூக்கியது. இவ்வளவு பொருளில் நான்கில் ஒரு பாகத்தை இந்த கிழவருக்கு தருவானேன்னு நான் ஏன் கொடுக்கணும் என்ற ஈயத்தனமும் பணவெறியும் என் உள்ளத்தில் புகுந்து என் குணத்தை மாற்றிவிட்டது.
புதையலை தேடி தோண்டி எடுத்து முடிந்ததும் கிழவர் தன் பாகத்தை கேட்டார். பாகமாவது பங்காவது என்று ஆத்திரமாக கூறியபடி நான்கு வெள்ளி துண்டுகளை எடுத்து கிழவரிடம் கொடுத்தேன். அதை வாங்க மறுத்த கிழவர் என்னை எரித்து விடுவது போல பார்த்து, இதென்ன என் அநியாயம், வாக்கு தவறி நடக்க ஒரு மனிதனை என் வாழ்நாளிலே இன்றுதான் ஐயா பார்க்கிறேன் என்று கோபமாக சொன்னார். எனக்கு அதை கேட்டதும் ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. ஆகவே நான் என்ன செய்தேன், அந்த கிழவனுடைய கன்னத்தில் பழங்கொண்டு நான்கு அறைகள் அறைந்து வெளியேற்றினேன். சில நாட்களுக்கு பிறகு அந்த கிழவர் என்னை காண வந்தார். நான் அடித்ததை எல்லாம் மறந்து அவர் என்னுடன் நேச பாவத்தோடு பழகினார். ஒரு நாள் அவர் என்னை அழைத்து, புதையல் எடுக்கக்கூடிய ரகசியத்தை நீ தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்டார். பணவெறி பிடித்த அலைபவனுக்கு புதையல் ரகசியம் தெரிந்து கொள்வதென்றால் தயங்கவா செய்வான்? எனக்கு அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுங்களேன் என்று கெஞ்சி கூத்தாடினேன். அவரும் சொல்லித் தருவதாக எனக்கு வாக்களித்தார். பார்ப்போம், அந்த கிழவர் அந்த ஷமீருக்கு அந்த ரகசியத்தை சொன்னாரா இல்லையா அப்படின்று நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்தியம் கதை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆத்தியம் எப்படி அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருகிறார், மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்கிறார், அதுதான் முக்கியம். அதே போல்தான் சிவபாபா நாம் பிராமண குழந்தைகளுக்கு எவ்வளவு உதவி செய்கிறார், எவ்வளவு கருணை பொழிகிறார், எவ்வளவு ஞானங்களை கொடுக்கிறார், எவ்வளவு யோகத்தை செய்ய வைக்கிறார், எவ்வளவு படிப்பை படிப்பிக் கொண்டிருக்கின்றார். தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டி முக்தி, ஜீவன் முக்திக்கு நம்ம வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதுபோல இந்த கதையில் நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மோகினி ராணி அந்த பழைய காதலனை மணந்து கொண்டார்.